ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter one six sixteen, shloka number one four fourteen, சதுர்தச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அசௌ மயா ஹதஸ் சத்ருஹ ஹனிஷே சாபரானபி ஈஸ்வரோஹம் அஹம் போகி சித்தோஹம் பலவான் சுகி. பதச்சேதம். சாபரானபி, ச ப்ளஸ் அபரான் ப்ளஸ் அபி. ஈஸ்வரோ ஈஸ்வரஹ ப்ளஸ் அகம் ப்ளஸ் அகம். சித்தோஷம் சித்தக ப்ளஸ் அகம். ஈஸ்வரோகமகம் ஈஸ்வரக ப்ளஸ் அகம் ப்ளஸ் அகம். சித்தோஷம் சித்தக ப்ளஸ் அகம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. மயா என்னால், அசௌ சத்ருஹு இந்த எதிரி, அதக கொல்லப்பட்டான், அபரான் அபி ச மற்றவர்களையும், ஹனிஷே கொல்வேன் ஒரு கன்ஜங்ஷன் என்று இருமாப்பு கொள்கிறார்கள். அகம் நானே, ஈஸ்வரக தலைவன், அகம் போகி நான் போகங்களை அனுபவிக்கிறேன், அகம் சித்தக நான் நினைத்ததை நிறைவேறப் பெற்றவன் ஒரு கன்ஜங்ஷன் நான், பலவான் பலசாலி கன்ஜங்ஷன் நான், சுகி சுகமாயிருப்பவன் என்று ஆணவம் கொள்கிறார்கள் கன்ஜங்ஷன். இப்போ மீனிங் பார்க்கலாம். அதனுடைய சம்மரி. என்னால் இந்த எதிரி கொல்லப்பட்டான், மற்றவர்களையும் கொல்வேன் என்று இருமாப்பு கொள்கிறார்கள். நானே தலைவன், நான் போகங்களை அனுபவிக்கிறேன், நான் நினைத்ததை நிறைவேறப் பெற்றவன், நான் பலசாலி, நான் சுகமாயிருப்பவன் என்று ஆணவம் கொள்கிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.